எல்லாம் சொல்லிட்டேன். என்னுடைய உமிழ்நீரையும் தமிழ் நீராக சுரக்க செய்த எல்லாம் வல்ல தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்கி என் வாதத்தை தொடங்குறேன்.
ஒரு நல்ல கைதட்டல். உமிழ் நீரை கூட தமிழ் நீராக சுரக்கச் செய்த
வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, நீ ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடிவே அரோகரா அரோகரா அரோகரா.
முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, மன்னார்குடி மன்னவனுக்கு. நடுவர் நிலைமையை பத்தி அம்மா, நீ பாடுறதுக்கெல்லாம் நாங்க அரோகரா போட்டுக்கிட்டு அரோகரா.
அட நடுவர் அவர்களே, என்னைக்கு முருகனை வழிபட்டா முடியாத செயல் எதுவுமே கிடையாது.
சே, ஒரு வார்த்தை சொல்றேம்மா, அருமையான வார்த்தை, ஒரு கைதட்டல் கொடுங்க.
நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க?
முருகனை நினைச்சு வழிபட்டா வாழ்க்கையில முடியாதது எதுவுமே இல்லை. என்ன காரணம் தெரியுமா? கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்பதுதானே எல்லாருடைய நம்பிக்கை. உம்
அப்படியாப்பட்ட முருக பெருமானுடைய இந்த மலையப்பாளையம் மேடையில நம்ம அமர்ந்து பேசிட்டு இருக்கிறோம்.
மலையப்பாளையம் சொல்லுமா.
மலையப்பாளையம் என்ன இந்த அம்மா வந்து என்ன பேச்சு பேசுது, அதுக்கு நல்ல ஜங்கடி தட்டுறீங்களே.
உம் அம்மா, நீ இப்ப பேசி எவ்வளவு சிங்சாங் அடிக்கிறேன்னு பாரு.
இல்ல அங்க இருந்து வந்து அடேங்கப்பா ஐம்பத்தி நாலு ஊர்ல இருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க. அதுல எந்த மாப்பிள்ளையும் பிடிக்கல.
வந்தாக
கடைசியா வந்த மாப்பிள்ளை பாத்திரத்தை கழுவி வச்சாரு, அதனால பச்சக்குன்னு என் மனசு ஒட்டிக்கிச்சுன்னாரு.
இன்னொன்னு சொல்லாம விட்டுருச்சு, அடுப்பு திட்டையும் கழுவி கொடுத்துட்டு போனாரு.
என்னம்மா இங்கேயே நீ இந்த ஆட்டம் ஆடுறிய, உன் வீட்டுக்கார்ட்ட நீ என்ன ஆட்டம் ஆடுவ? அடேங்கப்பா, என்னைக்கு இந்த பொம்பளைங்க எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சுதோ, என்னைக்கு இந்த பொம்பளைங்க சொந்தங்கிற பேர்ல எல்லாத்தையும் அழிக்க வந்தாங்களோ அன்னைக்கு குடும்பம் நாசமா போயிடுச்சு. எங்க மகிழ்ச்சி இருக்குங்கிற.
நீ இவ்வளவு கைதட்டல் கொடுங்க பழனியம்மாளுக்கு, நீ இவ்வளவு ஆக்ரோஷமா பேசுற இல்ல, என்னைக்கு இந்த பொம்பளைகள்லாம் இப்படி ஆட ஆரம்பிச்சதோன்னு இது சொல்லுது.
ஆஹ்
அப்ப இது யாரு பொம்பளை தானே கேக்குது.
ஏங்க நான் நான் வந்து தேவதை நடுவர் அவர்களே, நான்லாம் யூத்து.
ம் ஆஹ்
பாக்குறதுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. சும்மா என் நடைய பார்த்து என் உடைய பார்த்து அடேங்கப்பா எத்தனை ஊர்ல என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க தெரியுங்களா?
அம்மா, ஓ அம்மா, நீங்க அழகுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குல்லம்மா.
என்ன நம்பிக்கைங்கிறீங்க? அழகு என்பதற்கே முருகனுக்கு அடுத்த பெயர் இந்த பழனியம்மாள் அல்லவா?
ஆனா ஒண்ணு, அந்த ஆள் கண்ணுக்கு தான் நீ ரொம்ப அழகா தெரியுற. ஏன்னா இது உயரத்துக்கு ரெண்டு ரெண்டா தெரியுது அப்படியே. அந்த மாதிரி ஒண்ணு சொல்றேம்மா. ஐயா இரும்மா, நல்லா மூச்சு வாங்கிக்க.
சொல்லுங்க.
வடிவேலம் பாட்டு பாடியிருக்க.
உம்
எல்லாருக்கும் ஆதார் அட்டைன்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த ஆதார் அட்டையை பத்திரமா வச்சிருப்பீங்க பாக்கெட்லயே. பெண்களா இருந்தா பர்சுக்குள்ள வச்சிருப்பீங்க, ஆண்களா இருந்தா பாக்கெட்ல வச்சிருப்பீங்க. இது எதுக்காக அப்படின்னா அரசாங்கம் ஏதோ ஒரு சர்டிபிகேட் சான்று கொடுத்துருக்காங்க, அடையாள அட்டை. அதுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் சொல்றேன். குறிப்பா நம்ம மலையப்பாளையத்துல மகாதரிசன நாள் பட்டிமன்றத்துல, நண்பர்கள் குழு பட்டிமன்றத்துல சொல்றேன், நமக்கு நம்மள யாருக்காவது நாம தான் அழகு அப்படின்னு கொஞ்சம் கர்வம் இருந்ததுன்னா அவன் ஆதார் அட்டை எடுத்து பாருங்க.
அடுத்த நிமிஷம் அந்த கர்வம் தூக்குல தொங்கி செத்துரும். ஏன் தெரியுமா? உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவளையவே உள்ளூர் கிளவி மாதிரிதான் எடுத்து வச்சிருக்கான். நான் இப்படி இருக்கிறேன்னாமா என்ன ஊதுகா மலை வந்தவனாட்டு எடுத்து வச்சிருக்காம்மா. நாட்டுல என்ன பாடு இது.
அதெல்லாம் எதிரணிக்கை நடுவர் அவர்களே, உண்மையிலே சொல்றேன், ஐம்பத்தி நாலு ஊர்ல இருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னாங்கல்ல, என்னெல்லாம் அப்படி கிடையாது.
ம் ம் ம்
நான் காலேஜ் படிச்சிட்டு இருக்கும்போது,
காலேஜ் எல்லாம் போனையா? சரி, நீ அது தெரிஞ்சதுனாலதாம்மா காலேஜ் போனையான்னு கேட்டேன்.
ஏன் உங்களுக்கு தெரியாதா, நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறேன்.
ஆ ஆ பஸ் ஸ்டாண்ட்ல மட்டும்தானம்மா நின்ன.
ஒரு நாலு வேனு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம் பஸ் ஏறுறதுக்காக.
ம்
ஒரு நாலு வேனு என்னைய சுத்தி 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 வட்டமிடுது.
நாலு பேனு ஏன் உன்னையே சுத்துச்சு?
நாலு வேனு, ஆஹ் வேனு அது உங்களதான் சுத்தும், என்ன சுத்தாது.
வேணா என்னதுக்கு? ம் என்ன நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
நாலு வேனு என்னைய சுத்தி வட்டமிட்டுது.
ம்
என்னடாப்பா இப்படி வட்டமிடுது வட்டமிடுதுன்னு பாத்துக்கிட்டு எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. நான் வேற அழகா இருக்கனா, அலாக்கா எங்க ராவணன்,
என்ன பயம்? நான் மலையப்பாளையத்துல சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு உட்கார்ந்துருக்காங்கம்மா. குடும்பத்தோட கிளப்பிடாதே. ம் சோ
நம்ம வேற அழகா இருக்கோமா, எங்க இலங்கைய தூக்கிட்டு போன மாதிரி நம்மள தூக்கிடுவாங்களோன்னு ஒரு பயம்.
ஈஸ்வரோ ரக்ஷத். ம்
அப்படியே வந்தது. பதினாறாம் நம்பர் வண்டி வந்துச்சு, டவுன் பஸ்.
ஆ கட்டப்பைய போட்டு அது மேல ஏறி.
படார்னு ஏறினேன்,
ம் சரி சொல்லு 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 மேல மேல.
படார்னு ஏறினேன். ஏறின உடனே அந்த டவுன் பஸ்க்கு பின்னாடி அந்த நாலு வேனு வருது.
ஆ
நான் எங்க இறங்குறோனோ அங்க அந்த வேனு நிக்குது. உடனே நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ
வீட்டுக்கு அப்படி போறதுக்காட்டியும் அப்படி டர்ன் பண்ணி போனோம் பாருங்க, அங்க எங்க வீட்டுல அந்த நாலு வேனும் நிக்குது.
ம் அவ்வளவு பெரிய வீடம்மா, நாலு வேன் விக்கிற அளவுக்கு உங்க வீடு.
பெரிய வீடுதான்,
ஆ உங்க வீடு பெரிய வீடு. ம் நான் பார்த்திருக்கிற கைதட்டலுங்க.
பெரிய
பழனிமா வீடு பெரிய வீடு, மன்னார் வீடு இல்ல. பாத்ரூம் கை சாக்கு தொங்க போட்டிருப்பாங்க கதவு பதிலா. பயங்கரமான வீடு.
அவ்வளவு பெரிய வீடுங்க உண்மையிலேயே.
ம்
நாலு வேணும் அங்க இருந்து நின்னுச்சு.
ம்
நின்ன உடனே நாலு வேணில இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் அளவுக்கு நாலாயிரம் மக்கள் இறங்குனாங்க.
ம் டேய், ஏதோ அந்த தாறு மாறு தக்காளி சோறுங்கிற மாதிரி நாலு வேனுங்கிற நாற்பதாயிரம் பேருங்கிற.
கேளுங்க, நாலாயிரம் பேர் வந்தாங்க.
ஆ
நாற்பதாயிரம் பேருக்கு சமம்னா என்ன?
ஆ
ஒண்ணு ஒண்ணு தின்னு புட்டு இந்த சைஸ்ல.
அப்படியா?
ஆமா வந்தாங்க. வந்த உடனே என்னாச்சு ஏதாச்சு, வீட்டுல ஏதாவது ஒரு பாட்டி கிடந்துச்சே, அது ஏதாவது மண்டை போட்டுச்சா என்னன்னு தெரியலன்ட்டு ஓடுறேன்.
வீட்டுல கிடந்த ஒரே பாட்டி நீ மட்டும்தான்.
ஏங்க எனக்கு பாட்டி இருக்குங்க.
ஓ
அங்க இருந்து ஓடுறேன். ஓடுற உடனே எங்க அம்மா சொன்னாங்க, அடி அடியே சீக்கிரம் வா, சீக்கிரம் காஃபியை போடு, கை காலெல்லாம் கழுவிட்டு சீக்கிரம் காஃபியை போடு, உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
சொச்சோ.
என்னடா அது, நம்ம இப்பதானே பஸ் நிலையத்துல நின்னு நம்ம படிச்சிட்டு இருக்கிற புள்ள, இந்த பச்சை புள்ளைய போய் இப்படி பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்களே.
ம் பஸ் நிலையத்துல நின்னு படிச்ச ஒரே உள்ள நீ மட்டும்தாம்மா. அவன் பள்ளிக்கூடத்துலயும் காலேஜ்லயும் போய் படிப்பான், நீ ஒருத்தி தாம்மா பஸ் நிலையத்துல நின்னு படிச்சிருக்க.
ஆமாங்க, அப்புறம் பஸ் எல்லாம் படிக்கிறது எந்த ஊருக்கு போகுது என்னன்னு படிச்ச பிள்ளைக்கு தானேங்க அது தெரியும்.
எல்லாம் நல்லா படிச்சிருக்கிறமா நீ பஸ் ஸ்டாண்ட்ல.
அப்புறம் என்னடா இப்படி பச்சை புள்ளைய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
ம் ஓஹோ நானாமா ஒரத்த நாடு கேளு நானா.
ஆமா, எங்க போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறத்தாங்கிற கதையை பேசிட்டு இருக்காங்க.
கேக்குறவன் கேன என்ன இருந்தா ஏதாவது ஒண்ணு தெரியும் போ.
ஆமா, தஞ்சாவூர்ல தண்ணி தெளிக்க கும்பகோணத்துல குனிஞ்சிட்டு போன கதையை பேசாதீங்க.
கும்பகோணம் எங்களுக்கு ஆகாது மணி பேசு.
ஒண்ணும் ஆகாத உங்களுக்கு. அப்படி பார்த்தா எங்க அம்மா சொன்னாங்க, இந்த அடி சீக்கிரம் டீய போடு, டீய போட்டு மாப்பிள்ளைக்கு கொடு அப்படின்னாங்க.
ம் ம்
மாப்பிள்ளைக்கு நானும் எடுத்து வந்து கொடுத்துட்டு ஒரே ஒரு டவுட்னு என்னன்னு கேட்டாங்க.
ம்
மாப்பிள்ளைகிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு கேட்டது நியாயம் தானே நடுவர்களே?
மாப்பிள்ளைட்ட நீ பேசணும்னு கேட்ட.
ஆமா, மாப்பிள்ளைகிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும் அப்படின்னு.
இந்த நாலாயிரம் பேர்ல யாரு மாப்பிள்ளை?
அதெல்லாம் அப்புறம் சஸ்பென்ஸ், நீங்க ஏன் அதெல்லாம் கவலைப்படுறீங்க?
இல்ல இல்ல நாலாயிரம் பேரும் காப்பி வாங்கி குடிச்சாங்களே, அதுக்காக கேட்டேன். ம்
மாப்பிள்ளைக்கு ஸ்பெஷலா போட்டேங்க.
ஓ, கழுவாம போட்டிருக்க டம்ளரை. ம் ஐயோ, வாசனை போகக்கூடாதுன்னு அவரே போயிடக்கூடாதுன்னு போட்டு.
ஆமா ஆமா, ஏன்னா வாசனை போயிடக்கூடாதுல்ல, அதனால கழுவாம தான் கொடுத்துருக்கு.
ம்
அப்படி கொடுத்துட்டு சொன்னா ஒரு நிமிஷம் உங்கள்ட்ட நான் தனியா பேசலாமான்னு.
ம் ஏமா நாலாயிரம் பேர் நிக்கிற இடத்துல அவர் அப்புறம் தனியா கூப்பிட்டு பேசியிருக்க.
உடனே எல்லாரும் பார்த்தாங்க. ஆமா, எவ்வளவு தைரியம் பாருங்க எனக்கு.
பெரிய தில்லான ஆளுமா, எவ்வளவு பெரிய தில்லாலங்க செய்ய தில்லான புள்ள நீ.
கூப்பிட்டு கேட்டேன், என்னங்க எங்க போனீங்க, திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்து என்ன பொண்ணு கேக்குறீங்கன்னு.
ம் அது நாலு வேன்ல.
ஆமா, அப்பதான் ஒரு வார்த்தை சொன்னாரு.
ம்
ஆக்சுவலா நான் கனிமொழியை தான் பொண்ணு பார்க்க போனேன்.
ஐயோ,
ஆனா கனிமொழிய பொண்ணு பார்க்க போன இடத்துல கனிமொழிய பார்த்துட்டு
ஆ யாரோ உன் அட்ரஸ் கார்டை போட்டு போயிருக்காங்க.
கனிமொழிய பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்த ரிஜெக்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து இப்படி பஸ் ஓரமா வந்துகிட்டு இருக்கும் பொழுது பார்த்தேன். பார்க்கும் பொழுது பளபளப்புன்னு அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படி பஸ் நிலையத்துக்கு வந்தது,
பளபளப்பு பஸ் நிலையத்துக்கு வந்தது இல்லை, ஏதோ ஐயங்கார் பேக்கரி பல் பெரியதேன்னு வந்திருக்கா. கைதட்டுங்க சார், அதுதான் வந்திருக்கான். ம் பகல்ல நட்சத்திரம் தெரியுது உங்க ஊர் உள்ள மன்னார்குடியில.
என்ன இப்படி பளபளன்னு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம்.
ம் ம்
இந்த பொண்ணு எங்க போகுதுன்னு ஒண்ணு நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணுனேன்.
ஆ
கட்டுனா ஒண்ணுதான் கட்டுவேன்னு ஒரு முடிவோட இருக்கிறேன்.
ம்
என்னைக்கு உன் கண்ணை பார்த்தனோ, என்னைக்கு நீ என் ஆமா மைக்கே பொறுக்கல, என்னைக்கு உன் கண்ணை பார்த்தனோ,
ஏதாவது ஒரு இடத்துல இரு, இந்த கலண்ட டயர் மாதிரி அதுக்கு இதுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிறியா.
என்னைக்கு உன் கண்ணை பார்த்தனோ அன்னைக்கே என் மனசை நான் பறி கொடுத்துட்டேன்.
ம்
அழகாடி நீ செஞ்சு வச்ச செலடினாரு.
ஒண்ணு சொல்லுமாம்மா, காட்டூர் ஜோசியர் எனக்கு ஒரு நாள் சொன்னார், எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் நாசமா போற நாள்னு ஒண்ணு வரும் சார்னா.
என்னன்னு
நீ பேசு.
அப்படியே பார்த்துட்டு சொன்னார் பாருங்க. கண்ணு மைக்கோ நேரத்தில மனச பறி கொடுத்தேன்.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. நாட்டுப்புற பாட்டு அவங்க பாடினது மிகச்சிறப்பா பாடின பழனியம்மாள் அவர்களுக்கு உண்மையாவே நல்ல பாராட்டு.
எந்த இடத்துல தெரியுமா அவரை புடிச்சிருந்தது எனக்கு?
இந்த அம்மா என்ன சொல்லுது, அந்த நீல பேச வேண்டிய அம்மா பாத்தீங்களா எங்க அன்னைக்கு தானே வந்தது.
அதுதாங்க வர அனிக்கா.
ஆஹ்
என்னைக்கும் சிங்கத்தை கோட்டையில சந்திக்கிற வேலைதான் இந்த சிங்க பெண்ணுக்கே இருக்கும். கோட்டை இப்பெல்லாம் கோட்டை குகையே கிடையாது.
ஆமா.
நடுவுல எந்த இடத்துல தெரியுமா எனக்கு அவரை பிடிச்சிருந்தது?
ம்
அவர் ஒரு ரெண்டு வரி சொன்னாரு, கவனிச்சிங்களா அந்த பாட்டுல? அடி சிரிக்கும் சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லற போடு.
சிரிக்கும் சிங்காரிய இருமா, நூறு ரூபாய்க்கு சில்லறைக்கு வழி இல்லாதவன் தான் உன்னை பொண்ணு கேட்க வந்தானம்மா. கைதட்டுங்க மக்களை, சரியான ஆள் தான் கேட்டிருக்காரு. பஸ் ஸ்டாண்டுல இருந்து வந்திருக்காரு, கரெக்டு தான்.
நடுவர் அவர்களே, அங்கதான் இருக்குதே கிளைமேக்ஸ்.
ஏது நூறு ரூபாய் சில்லறை இல்லையா?
ஆமா, ஏன் தெரியுமா அந்த நூறு ரூபாய் சில்லறை கேட்டாரு?
ம், என்ன கேட்டாரு?
அந்த நூறு ரூபாய்க்கு சில்லறைய வாங்கி ஒரு சுருக்கு பையில போட்டு அப்படி கடகடன்னு ஆட்டினாரு.
வாங்கி ம் கிளவி தானே சுருக்கு போய் வச்சிருக்கோம், உங்க வீட்டுக்காரன் சுருக்கு போய் வச்சாரு,
கேட்டாருங்க வீட்டுல இருந்து. அப்புறம் எங்க பாட்டி ஒண்ணு இருக்குல்ல, அவங்கள்ட்ட இருந்து கேட்டாங்க.
அதை உங்ககிட்ட வாங்கிட்டாரு. ம் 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 ம்
கேட்ட உடனே அந்த நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடுத்த உடனே அந்த சுருக்கு பையில போட்டு அப்படி கடகடன்னு ஆட்டினாரு.
ஆ ம் ஆ நல்ல ஆழம் பறக்குது, நல்ல ஆழம் பறக்குது அப்படின்னா ம்
அந்த கடகடன்னு ஆட்டினாரு. அதுல இருந்து ஒரு சத்தம் வந்தது.
என்னன்னு?
அப்ப சொன்னாரு, இந்த சத்தமும் உன் சிரிப்பு சத்தமும் ஒன்னா இருக்குடி செல்லக்குட்டின்னு சொன்னாரு பாருங்க.
ஏமா எந்த பொம்பளையாவது சிரிச்சுட்டு ஆள் ஒரு ரூபா ரெண்டு எட்டனா ஓடுற மாதிரி சத்தம் கட்டா அது குடும்பம் நல்லா இருக்குமாம்மா?
ஏங்க கலகலன்னு சத்தம் கேக்குதுங்கிறேன், அப்படி இருந்துச்சு.
ஓ
ஏய் நான் கேக்குறேன், உண்மையிலேயே நடுவர் அவர்களே, நீங்க படிச்சிருக்கீங்கல்ல, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ம் ம் நானாம்மா M A M Phil B Ed P H D C G T N G.
ம் நீங்க படிக்கும் போது எவ்வளவு உங்களுக்கு செலவாயிருக்கும்?
படிக்கும்போது நான் செலவே பண்ணலம்மா, நான் மெரிட்ல தான் படித்தேன்.
ம் மெரிட்ல தான் பண்ணீங்க. சரி, இப்ப உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்ல, இப்ப அவனை சேர்க்கணும்ல, எல்கேஜி எல்கேஜி சேர்க்கணும்ல, இப்ப ப்ரீ கேஜி படிக்கிற அப்படியா?
ஆமாம்மா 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 எல்கேஜி ப்ரீகேஜி படிக்கிறாம்மா. ஆமா, ஏன்னா அவன் ப்ரீகேஜி இருபத்தி நாலு வருஷம் வேலை பார்த்ததுனால அந்த ஸ்கூல்லேயே ஃப்ரீயா படிக்கிறான்.
நடுவர் அவர்கள் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க அங்க வேலை பாக்குறதால உங்க பையனுக்கு ஃப்ரீ கேஜி, அது வேற விஷயம்.
ஆ ஆ இப்ப நம்ம ஆள் பையன் கேளு, இப்ப இந்த ஆள் பையன் கேளு.
உங்க பையன் என்ன படிக்கிற அப்படிங்க? ஏன் தம்பி அழுகுற? ஏன் அழுகுறீங்க?
அவர் அழுகைக்கு பின்னால பல காரணம் இருக்கு, நீ தோண்டி தோண்டி கேட்காத. அப்புறம் அவர் ஏதாவது சொல்லுவாரு, அப்புறம் நீ உட்கார்ந்து அழுவ. ம்
நடுவர் அவர்களே, இப்பெல்லாம் எல்கேஜி சேர்க்கணும்னா லட்சக்கணக்குல செலவு ஆகுது.
ம் சபாஸ்.
ஆனா எங்க ஊரு கடலூர் மாவட்டம்.
உங்க ஊரு கடலூர் மன்னார்குடி.
ஆமா ஆமா, காட்டுமன்னார்குடியில ஒரு ஸ்கூல் இருக்கு. நான் ஸ்கூல் பேர் சொல்ல மாட்டேன், நிஜமா ஸ்கூல் பேர் சொல்ல மாட்டேன்.
நிஜமாவம்மா? ஆ ஆ
கடைசியில நான் அட்ரஸ் கொடுக்குறேன், வேணா வாங்கிங்க.
சூப்பர்மா.
அந்த ஸ்கூல்ல நீங்க எல்கேஜில கொண்டாந்து சேர்த்தீங்கன்னா அது L K G, U K G, first standard, second standard அப்படி காலேஜ் எல்லாம் முடிச்சு கடைசியில கல்யாணம் ஆகும்போது கூப்பிட்டு வரலாம் அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சா.
ம் ஏன் கல்யாணத்தையும் அவங்களே பண்ணி வச்சு சொல்றேம்மா?
அதுக்கும் ஒரு ரூபாய் காசு கிடையாதுங்க.
அப்படியா?
அதுதான் சொல்ல வரேன்.
கோபி அந்த அம்மா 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 மலையப்பாளையத்துல அந்த ஊர் பேரு, ஸ்கூல் பேரு, போன் நம்பர்லாம் சொல்லுமா.
எல்கேஜில இருந்து அவங்க கல்யாணம் பண்ணினாலும் சரி,
கோபி எழுதுங்க, கோபி
அப்படியாப்பட்ட ஸ்கூலு நல்லா எழுதிக்க தம்பி.
எழுதிக்கப்பா.
எல்கேஜி முதல் கல்லூரி வரை ஒரு காசு கூட கிடையாது,
ஆ ஆ எம்மா ஹாஸ்டல் ஃபீஸு, ஆயா ஃபீஸு, ஆயா
எதுவும் கிடையாது, ஒரு பீஸும் கிடையாது. ஆயா இருக்கு, ஆயாவுக்கு பீஸ் கட்ட வேணாம்.
ஓ
அப்படியாப்பட்ட ஸ்கூலுங்க. ஆனா எல்கேஜி முத முத நீங்க போய் ஒரு ரூபா கூட வேணாம்.
ஒரு ரூபா காசு கட்ட வேண்டியது இல்லையா ஐயா? ஒரு கைதட்டல் கொடுங்க. ஒரு அம்மா, அது அரசாங்க பள்ளியா தனியார் பள்ளியாம்மா?
தனியார் பள்ளிங்க, அதுதான்
தனியார் பள்ளியில ஒத்த ரூபாய் பீஸ் கட்டாம ஐயா.
ஒரு ரூபா கிடையாது. தனியார் பள்ளியில ஏன் ஒரு ஐம்பது பைசா கூட கிடையாதுங்க. ஒரு ரூபா நீங்க செலவு பண்ண வேணாம்.
நான் ஒரு மகனோட நிறுத்தலாம்னு பார்த்தேன், நீ பேசுமா.
கண்டினியூ பண்ணுங்க செகண்டுக்கு, கவலைப்படாதீங்க, நான் கொண்டாந்து சேர்த்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம் ம் நீ யாரையும் கொண்டு போய் சேர்த்துருவேன்னு எனக்கு தெரியுமா?
சேர்க்கும் பொழுது கவலைப்படாதீங்க நடுவர்களே, உங்க பையனை அடுத்தது ட்ரை பண்ணுங்க. அந்த பிள்ளைய நான் சேர்க்கும் பொழுது நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சா போதும்.
என்னம்மா செய்யணும் அம்மா? Hostel fees, school fees, book fees, van fees, எந்த ஃபீஸும் கிடையாது.
இல்ல கிடையாது, எதுவும் இல்ல, ஒண்ணு இல்ல, எந்த பீஸும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த பீஸும் கிடையாது,
Uniform fees, shoe fees, socks fees. ஒரு கைதட்டல் கூட சார். உண்மையிலுமே சொல்றேன், என்ன சார் பள்ளிக்கூடம்? தனியார் பள்ளிக்கூடத்துல ஒரு ரூபா ஃபீஸ் கிடையாதா?
ஒரு ரூபா பீஸ் கிடையாது.
உங்க ஊரு அம்மா
எங்க ஊரு காட்டு மன்னார்குடி, எழுதிக்க.
ஆ எழுதிக்க, அட்ரஸ் போன் நம்பர் சொல்லுமா.
உங்க உங்க ரெண்டாவது பையனை சேர்க்க வரும்பொழுது நீங்க ஒன்னே ஒண்ணு செஞ்சா மட்டும் போதும்.
மலையப்பாளையத்துல இருந்து நாலு பிள்ளைங்களை சேர்த்து விடுறோமா நாங்க. ம் என்னம்மா செய்யணும்? அந்த ஒண்ணு மட்டும் சொல்லுமா போதும்.
உங்க பேர்ல இருக்கிற சொத்து பத்திரத்தை கொண்டாந்து கரஸ்பாண்டன்ட் கொடுத்துருங்க.
ஃபுல்லா ப்ரோக்ராம் கேன்சல். சொத்தே இல்லாதவன்
சொத்தே இல்லாதவங்க ரெண்டு கிட்னியை வித்து கொடுங்க.
நல்லா பிதிக்கி எடுத்துட்டு போயிருவாங்க. உண்மையா சொல்றேன். ஆனா உண்மையா சொல்றேங்க, வாழ்க்கையில் அவங்க சொன்ன வார்த்தை பாருங்க, காசு இல்லாதவனுக்கு ஒரு வகை கல்வியும் காசு இருப்பவனுக்கு ஒரு வகை கல்வியும் இந்த நாட்டில் கிடைக்கிறது என்று சொன்னால் நல்ல கல்விக்கு கூட இன்றைக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுகிறதேன்னு சொல்ற பழனியம்மாளுக்கு இந்த மன்றம் பாராட்டுகிறது. ஒரு கைதட்டல் கொடுங்க உண்மையிலுமே.
இதே சரஸ்வதி தன்னுடைய பிள்ளையை சேர்க்க வேண்டும் என்றாலும் கூட தன் கையில் இருக்கக்கூடிய வீணையை விற்றால்தான் படிக்க வைக்க முடியும் என்ற நிலை இருக்கும்போது எங்கம்மா உங்க சொந்த பந்தம்?
ஏன்பா அப்படி சொல்ற? நீ சரஸ்வதிங்கிற ஈரோடு நாக சரஸ்வதியான்னு கேட்கிறாப்புல.
தட்டினால்
ஆ
தட்டினால் தங்கம் கிடைக்கும், வெட்டினால் வெள்ளி கிடைக்கும், அடித்தால் அலுமினியம் கிடைக்கும், படித்தால் மட்டும் இன்னமும் வேலை கிடைக்காமல் என் பாமர மக்கள் சுத்தி கொண்டிருக்கிறாரே.
ம் அம்மா நீங்க ஒண்ணு சொல்றேன், இந்த மலையப்பாளையத்திலிருந்து படித்தவன் தான் அடுத்தவன் இடத்திலே கைகட்டி வேலை பார்ப்பான். என் விவசாயி எவனுக்கும் கைகட்டாமல் தில்லாக நின்று இந்த உலகத்திற்கே சோறு போடுவான்னா அதுதாங்க உண்மை. இருந்தா சாப்பிடுவான் விவசாயி. இன்னொரு விஷயம் சொல்றேங்க, வயிற்றுக்கு சோறு இல்லை என்றாலும் கவலைப்படாதவன் விவசாயி. வளர்த்த மாட்டிற்கு வைக்கப்புல் இல்லைன்னா உசுரையே விடுவாங்க. அதுதாங்க இந்த விவசாயினுடைய பெருமை. ம்
இந்த காசுக்காக பணத்துக்காக நாட்டுப்புறத்துல ஒரு பாட்டு கொடுத்தாங்க.
சொல்லுங்கம்மா.
காலேஜி கான்வென்ட்னு கட்டி வைக்கிறான், ஏ காலேஜி கான்வென்ட்னு கட்டி வை என்றால்.
இதுக்காக இந்த மன்றம் அவர்களை பாராட்டுகிறது. ஆனா ஒண்ணு சொல்றேன், பெருமைக்குரிய கல்வி தனியார் பள்ளிகளில் மட்டும்தான் கிடைக்கிறது என்பதை இந்த மன்றம் மறுக்கிறது. உண்மையாகவே அரசாங்க பள்ளியில் பிடித்து படித்து சாதித்தவர்கள் இந்த உலகத்தில் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. ஒரு கைதட்டல் கொடுங்க. அரசாங்க பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, தமிழ்நாட்டின் பெருமையின் அடையாளமாகவே இருந்திருக்கிறது. நிலாவுல தண்ணி இருக்கான்னு ஆராய்ச்சி பண்றதுக்காக ஒரு விண்கலத்தை ஏவுனாங்க, சந்திரயான்னு பேரு. அந்த சந்திராயன் திட்டத்தினுடைய இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சவர் தாங்கிறத மறந்துடாதீங்க. அணு விஞ்ஞானி டாக்டர் அப்துல் கலாமும் ஒரு அரசு பள்ளி மாணவர் தான் என்பதை தயவு செய்து மறந்துடாதீங்க. எங்கே படிக்கிறோம் என்பதில் இல்லை பெருமை, எப்படி படிக்கிறோம் என்பதில் தான் பெருமை இருக்கிறதுன்னு தயவு செய்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சூப்பர்மா, படிமா.
நடுவர்களே, எதிரணியில ஒண்ணு சொன்னாங்க, நீங்க மண்டைய மண்டைய ஆட்டினீங்க, ஞாபகம் இருக்கா?
நீங்க சொல்லுங்கம்மா. நானுமா
அதாவது காதல் என்பது காசால் வருவதல்ல, மனசால வருவது.
ம்
மனசு மனசு சேருதுதான் திருமணம். நாங்க காசுக்காக எதையுமே நாங்க பழக மாட்டோம், மனசுதான் காரணம். நாங்க இன்னைக்கு காதலுடைய நிலவரம் எப்படிங்க இருக்கு?
ஆ காதலோட நிலவரம் என்னன்னு உங்களுக்கு தாம்மா தெரியும். நீங்க தான் திருப்பூர்ல இருந்து வர்றீங்க, திருப்பூர் வழியா வர்றீங்க.
காதலை பத்தி உங்களுக்கு தெரியாதா? காதல் கவிதை நீங்க எழுதுனதே கிடையாதா?
ம் நான் கவிதையே எழுதுனது இல்லம்மா.
ஒரத்த நாட்டு காலேஜ்ல படிக்கும் போது நீங்க காதல் கவிதை எழுதல?
எங்கம்மா எழுத விட்டீங்க? நீங்க தான்
நீங்க எழுதவே இல்லையா?
ம் பேனா எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல வந்தம்மா.
ஆனா நடுவர் அவர்களே, உண்மையிலே காதல் கவிதை போல இந்த உலகத்துல வேற எந்த கவிதையுமே கிடையாதுங்க. எனக்கெல்லாம் அதே காலேஜ்ல ஒரு காதல் கவிதை வந்தது.
ம்
காதல் கவிதை, வாழ பிறந்தவளே, வளர்ப்பிறையா இருப்பவளே, வாதாட பிறந்தவளே, வானொலியில் பேசியவளே, வட்டமுகம் கொண்டவளே, இன்னமும் வளராமல் இருப்பவளேன்னு வந்துச்சு காதல்.
ம் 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 கடைசி பாயிண்ட்டுக்கு ஒரு கைதட்டுங்க. வளராமல் இருப்பவளை அருமையா உணர்ந்து எழுதியிருக்கேன்.
எங்கெங்க மனசால வருது?
ம்
ஒரு கவிஞன் தான் அழகா கவிதை எழுதினான்.
ம் ம் ஹாய் என்றாய்,
சைக்கிளில் வந்தேன் ஹாய் என்றாய், சைக்கிளில் வந்தேன் ஹாய் என்றாய், மோட்டார் வண்டியில் வந்தேன் அத்தான் என்றாய், நான் ஆடி காரில் வந்தேன் மாமா என்றாய், அத்தனையும் வாடகை என்றேன் போடா என்றாயே நாயே,
ஹாய் என்றாய், அத்தான் என்றாய், மாமா போடா என்றாயே. நான் ஏமா எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போடுறேன், நாயே பேயே பொன்மானேன்னு. போடா என்றால் அதோட ம்
போடா என்றாலே அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது.
ம்
இன்னைக்கு காதல் எப்படிங்க இருக்குது?
ஒண்ணும் இல்லைங்க, அழகா சொன்னாங்க. காசு இருப்பவனை பார்த்துதானே இன்றைக்கு காதல் கூட கை கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா சிறப்புமா.
காதல்
இன்னைக்கு அப்படி இருக்கு.
இன்னைக்கு பாருங்க, ஒரு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு கூட இன்னைக்கு காசு தேவை.
பவித்ரா இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்.
ஒரு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு கூட இன்னைக்கு காதலனை தேடி கண்டபடி வாங்கி திங்கிறீங்களே, இன்னைக்கு அவனுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? போன மாசம் நானும் சம்பளம் வாங்கின, மோனிஷா பொண்ணுக்கு கம்மலும் வாங்கின, மூணு கல்லு வச்சு மூக்குத்தி வாங்கின, பக்கத்து வீட்டுல தண்டலும் வாங்கின, பத்தாத குறைக்கு கடனும் வாங்கின, மெரினா பீச்சில சுண்டலும் வாங்கின, மோனிஷா கூட நான் வெட்டியா சுத்துன, மூஞ்சில பூசிக்க பேரலவ்லி வாங்கி தர சொன்னா தொல்லை பண்ணி, பாபுசி நகர் கொஞ்சம் தள்ளி வாங்கி தந்தே நல்ல ஜாதி மல்லி, ட்ரெஸ்ஸுக்கு மீட்டாக சூப்பர் போடும், எல்லாத்தையும் வாங்கி நீ ஏமாத்த பாக்கும், பொண்ணுங்க மேல நீ வைக்காத ஏக்கம், வச்சினா செத்துடும் உன்னோட தூக்கம், என்னோட நான் காதலிச்ச மோனிஷா. இன்னைக்கு இப்படி நடக்குது நடுவர்களே காதல். இன்னைக்கு காசு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஒன்னே ஒண்ணு சொல்ற நடுவர்களே, தங்கம் கிடைக்கக்கூடிய இடம் எதுன்னு நினைக்கிறீங்க?
தங்கம் கிடைக்கும் இடம் வந்து பூமி கடியில தான்,
பூமிக்கு அடியில என்ன ஊரு?
கோலார்.
கோலார்.
ம், அதுலதான் அந்த கேஜிஎஃப்னு படமே எடுத்தாங்க.
உண்மையிலேயே அதுல ஒரு அறிவிப்பு கேஜிஎஃப். அந்த கோலார் அந்த சுரங்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு இருக்கும்.
என்ன?
என்ன தெரியுங்களா? அதாவது அங்கு வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு, தொழிலாளிகளுக்கு கை போயிடுச்சுன்னா ஒரு லட்சம் ரூபாய், கால் போயிடுச்சுன்னா ஐம்பதாயிரம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு இருக்கும். இந்த அறிவிப்பை ஒரு ஆண்மகன் பார்த்துட்டு தன்னுடைய கைய வேணும்னே கொண்டி வெட்டிக்கிட்டாரு. அவருக்கு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தாங்க. அப்ப வீட்டுல கேக்குறாங்க, மகனே ரெண்டு கையோட தானே இருந்த, இப்ப ஒரு கையை இப்படி இழந்துட்டியே எதுக்குடா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பையன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அம்மா, எங்க கம்பெனில அறிவிச்சிருந்தாங்க, கை போனா ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ரூபாய், கால் போனா ஐம்பதாயிரம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க.
ஆ,
தன்னுடைய தங்கச்சியோடைய கல்யாணம் இருக்குதே, அந்த கல்யாணத்துக்கு பணம் காசு வேணுமே, இன்னைக்கு லட்சக்கணக்கில் வரதட்சணை கேக்குறாங்களே, வரதட்சணை கொடுக்க முடியாத தானே என்னுடைய தங்கச்சி இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கிறா, அதனால என்னுடைய கையை இழந்து என் தங்கைக்காக இன்னைக்கு நான் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னா, தன் தங்கையின் கல்யாணத்திற்காக தன் கையை இழந்திருக்கான் என்று சொன்னால் அங்க வேணும் சார் பணம். அங்க என்னங்க, ஒரு சொந்தத்துக்காக திருமணம் செய்யக்கூடியது ஒரு பணம்.
நிறைவா.
நம்ம அதை வந்து இல்லைன்னு மறுக்கவே முடியாது. இன்னைக்கு பணம் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய புது கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டு போறான். எதுக்கு போறான்?
ம்
எதுக்கா போறான்? சம்பாதிக்கிறதுக்கு. ஏன் ஏன் சம்பாதிக்கணும்? தன்னுடைய மனைவியை காப்பாத்தணும், தன்னுடைய பிள்ளைகளை காப்பாத்தணும், இந்த ஊருக்கு சமமாக நம்ம வாழ வேண்டும் என்பதற்காக அயல் நாடுகளில் தலைகீழாக குனிந்து தன் குடும்பத்தை தலை நிமிர்த்த செய்வதற்கு அங்க பணம் தேவைப்படுது சார், அங்க சொத்து தேவைப்படுது.
ம்
அதனாலதான் உங்க வேலைக்கு போறாங்க. உங்க சொந்த பந்தம் தான் இன்னைக்கு சொத்தை அழிக்கிறது எல்லாமே உங்களுடைய சொந்த பந்தம் தான்.
நிறைவா.
நிறைவா ஒண்ணு சொல்றேன், நீங்க தொட்டு காட்டுனீங்க விவசாயத்தை பத்தி.
ம் ம்
உண்மையிலே சொல்றேன், இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரர்னு நினைக்கிறீங்க?
யாரும்மா கோடீஸ்வரன்?
யாரு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்களேன்?
யாரு?
யாரு நீங்க கோடீஸ்வரரா நினைக்கிறீங்க?
ம் இந்த உலகத்தில் கோடீஸ்வரனா?
உங்களுக்கு என்ன தோணுது? உம்
என்னை பொறுத்தளவில் உழைக்கின்ற அத்தனை பேருமே இந்த உலகத்தில் கோடீஸ்வரர்கள் தான்.
கோடீஸ்வரர்.
ம்
சரி, யாரு கோடீஸ்வரரா ஆகுவாங்க வருங்காலத்துல?
அவங்களும் உழைக்கிறவங்க தான்.
அவங்களும் உழைக்கிறவங்க.
ம்
ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இந்த உலகத்தில் யாரு தெரியுமா கோடீஸ்வரரா ஆகுவாங்க?
யாருமா?
தன்னுடைய சொந்த இடத்தில் ஒரு ஏக்கர் யாரு நிலம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் வருங்காலத்தில் கோடீஸ்வரர் என்பதை மறந்துடாதீங்க சார்.
சபாஷ்.
இன்னைக்கு சொத்து என்பது வாழ்க்கையின் கவசம். இன்னைக்கு ஒரு
அவங்க சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விவசாய நிலத்தை யார் சொந்தமாக தனக்குன்னு ஒரு சின்ன நிலமாக வைத்திருக்கிறாரோ அவர்கள் தான் வருங்காலத்தில் கோடீஸ்வரர்களாக. ஏன்னா அடுத்த காலத்துல ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, கல்லையும் மண்ணையும் சாப்பிட முடியாது, நெல்லையும் வாழையும் கரும்பும் தான் சாப்பிடணும்னா விவசாயிகள் வாழ்ந்தால்தான் இந்த உலகமே வாழும் என்பதை ரொம்ப அழகா சொன்னாங்க.
விவசாயத்துக்காக போராடினாங்க, நீங்க சொன்னீங்க டெல்லியில போய் போராடினாங்க. எல்லாரும் போராடும் பொழுது எல்லாரும் ஒவ்வொன்னை உணவாக உண்டு போராடினாங்க. ஆனா கடைசியில பாம்பை உண்டு போராடினாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஏன் தெரியுமா ஒவ்வொரு விவசாயியும் போராடும் பொழுது பாம்பை உணவாக உண்டு போராடினாங்க? ஏன் தெரியுமா? பாம்போடைய குணம் என்ன தெரியுமா? தனக்கு பசி ஏற்பட்டால் தான் குட்டிகளை அதுவே சாப்பிட்டு விடும். அது போல வருங்காலத்தில் விவசாயம் என்று ஒன்று இல்லாமல் போனால் விவசாயிகளாக இருக்கக்கூடிய ஒருவருக்கொருவர் நம்ம அடித்து சாகுற நிலைமை வந்துருண்டா. விவசாயத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விவசாயியும் போராடினாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு? ஏழஞ்சு வருஷமாக என்னாத்த கண்டோம், ஏறுழுது பாடுபட்டோம் எதான் கண்டோம், ஏறுழுதும் பாடுபட்டோம் எதான் கண்டோம், ஏழஞ்சு வருஷமாக என்னாத கண்டோம், ஏறுழுதும் பாடுபட்டோம் எதான் கண்டோம், ஏறுழுதும் பாடுபட்டோம் எதான் கண்டோம், துவர போட்ட தென்ன செடி தொங்க தொங்க காரும் பாடுபட்டோம் எதான் கண்டோம், ஏறுழுதும் பாடுபட்டோம் எதான் கண்டோம், ஏறுழுதும் பாடுபட்டோம் எதான் கண்டோம்.
ஒரு நிமிஷமா அங்க அந்த பேருந்துக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் வழி விடுங்க, ஒரே நிமிடம். தயவு செய்து இதுதான் வாய்ப்புன்னு கிளம்பிடாதீங்க. ஒரு ஒரு பேருந்துல கொஞ்சம் அந்த ஆமா அப்படியே ஒரே நிமிஷம் எழுந்துட்டு அப்படியே உட்காந்துக்கலாமா, ஒரே நிமிஷம். இன்னொரு அரை மணி நேரத்துல இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். அதனால அருள் கூர்ந்து இதே ஒத்துழைப்பை தரும்படி உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். ஐயா கொஞ்சம் ஒதுங்கிட்டீங்க.